வணக்கம். கரக்கோப்பியன் வாய்ஸில் இருந்துட்டு ஈரோடு செல்வம். ஒரு வழியாக கள்ளக்குறிச்சி விஷசாராய மேட்ரு வந்துட்டு ஒரு வகையில் சீமானுக்கு வந்துட்டு உதவியாக இருந்திருக்குது. எடப்பாடியோடைய தயவை வந்து நாடி இருக்கார் மிஸ்டர் சீமான். அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு. இந்த விஷசாராயத்தை வச்சு எவ்வளவு பேர் அரசியல் விளையாட்டை விளையாடுறாங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்துட்டு ஒரு சப்ஜெக்ட் எடுத்திருக்கிறோம். இதில் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமியுமே உண்ணாவிரதம் இருக்க ஆரம்பிச்சிருக்காரு. இந்த கள்ளக்குறிச்சி விஷசாராயத்துக்கு உண்ணாவிரதம் இருந்திருக்காரு. அதுக்கு வந்துட்டு மிஸ்டர் சீமான் வந்துட்டு முழு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. முழு ஆதரவு தெரிவிச்சிட்டு அரசியலில் ஒரு ஒரு தந்திரமாக என்ன பண்ணியிருக்காரு, இவருக்கு அதிமுகவினுடைய ஓட்டுக்களை எல்லாம் வந்துட்டு இவருக்கு சப்போர்ட் பண்ணுறங்கிற மாதிரி அதிமுக வந்துட்டு சீமானை ஆதரிக்கணும் இடைத்தேர்தலுங்கிற மாதிரி ஒரு உதவி கேட்டிருக்காரு. கெஞ்சியிருக்காரு, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு கெஞ்சியிருக்காரு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி இருந்த உண்ணாவிரதத்துக்கு விஜயகாந்தோட மனைவி வந்துட்டு அவங்கள ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்ககிட்டையும் வந்துட்டு சீமான் வந்துட்டு இடைத்தேர்தலில் ஆதரவு கேட்டிருக்காரு. இந்த நிலைப்பாட்டையெல்லாம் வச்சு பார்க்கும்போது சீமான் நூறு சதவிகிதம் கூட்டணிக்கு தயாராகிவிட்டார். வர்ற சட்டமன்ற தேர்தலில் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு கூட்டணி அமைக்கணும்னு எடப்பாடி மனசில் என்ன இருந்ததோ அதை வந்துட்டு இவர் ஈஸியாக வந்துட்டு பழுத்த பழம் பாலில் நழுவி விழுந்த மாதிரின்னு கலைஞர் ஒரு தடவை சொன்னார், விழாதான்னு ஏங்கிட்டு இருந்தார். அந்த பழுத்த பழமை வந்துட்டு காயோ கனியா கனியாகிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு எடப்பாடியினுடைய இதயத்தில் வந்துட்டு சீமான்கிற கனி வந்துட்டு கனிஞ்சு விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன். காய் கனி இல்லை, அது காய் வந்துட்டு விழுந்துடுச்சு. ஏன்னா இவர் இடைத்தேர்தலில் வந்துட்டு வாண்டடாக போயிட்டு ஆதரவு கேட்டிருக்காரு சீமான். அப்போ வந்துட்டு இது சட்டச சட்டசபை தேர்தலுக்கு ஒரு முன்னோட்டமாக வந்துட்டு நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்போம், கூட்டணி அமைச்சுக்கலாம், உங்களுக்கும் வழி இல்லை எனக்கும் வேற வழி இல்லை, அதான அனாதைகள் அனாதைகள் ப்ளஸ் ஒன்றா சேர்ந்தாக்க நம்ம எல்லாம் ஆள் அனாதைகள் ஒன்றா சேர்ந்தா ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமைச்சிடலாங்கிற ஒரு நோக்கத்தில் வந்துட்டு அவரோட தன்னுடைய கொள்கை கோட்பாடு என்னென்ன வீர வசனம் இதையெல்லாம் விட்டுட்டு ஒரு வழியாக வந்துட்டு விலகிட்டார். ஏன்னா ஒரு முடிவுக்கு வந்துட்டார் சீமான். இனி கூட்டணி இல்லாமல் தான் தேர்தலில் நிற்க முடியாதுங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துட்டார். நிச்சயம் சட்டசபை தேர்தல் ஒரு அமோகமாக இருக்கும் கூட்டணி.
நல்ல எல்லாருமே ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்போ பிரேமலதா முன்னாடியே வந்துட்டு அட்வான்ஸாக ஒரு ஸ்டெப்பு வச்சுட்டாங்க. எடப்பாடி கூட ஒரு கூட்டு வச்சு ஒரு நல்ல ஒரு குட் புக்கில் வந்துட்டு எடப்பாடியினுடைய குட் புக்கில் வந்துட்டு இவங்க இருக்காங்க, பிரேமலதா இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்துட்டு இப்போ வந்துட்டு இந்த தேர்தலில் வந்துட்டு மறைமுகமாக வந்துட்டு ஒரு ஒரு சப்போர்ட்டை கொடுத்துட்டு எடப்பாடியும் வந்துட்டு சீமானுடைய வருகையை வந்துட்டு வரவேற்கிறதுக்கு தயாராகிட்டார். ஆக மொத்தத்தில் தே நல்ல ஒரு கூட்டணி வந்துட்டு, நல்ல கூட்டணிங்கிறத விட இவங்களுக்குள்ளார ஒரு நல்ல கூட்டணி. ஏன்னா போன தேர்தலில் வந்து என்ன தோல்விக்கான காரணம் என்ன, யாருமே வந்துட்டு இனிமேல் நம்ம ஜெயிக்க முடியாதுங்கிற ஒரு நிலைமைக்கு எடப்பாடியும் வந்துட்டார். அதே நிலைமைக்கு விஜயகாந்த் பிரேமலதாவும் வந்துட்டாங்க. சீமான் ரொம்ப யோசனை பண்ணி பார்த்தாரு, அவருக்கும் ஏஜ் பார் ஆகிட்டு இருக்குது. இனி அரசியலுக்கு உண்டான ஏஜ் வந்துட்டு இன்னும் ஒரு அதிகபட்ச காலங்கள் வந்து கழிஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனால் ஏன் இந்த வீம்பு பிடிச்சிட்டு இருக்கணும், தமிழ் தமிழ் தேசியம் திராவிடம் இதெல்லாம் விட்டுட்டு இப்போ நாமளும் வந்துட்டு எதா இருந்தாலும் சரி, தெலுங்காக இருந்தாலும் சரி, தமிழாக இருந்தாலும் சரி, திராவிடமாக இருந்தாலும் சரி, எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு நயவஞ்சகமாக இந்த தடவை நம்ம எப்படியாச்சும் ஒரு இவங்களை பயன்படுத்தி, ஏன்னா எடப்பாடியோட விக்கெட் இன்னும் கொஞ்ச நாள் இருக்குமா, அந்த அதிமுகவினுடைய ஓட் பேங்க்கை வந்துட்டு அப்படியே கவர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வி விஜயகாந்தனுடைய ஓட் பேங்க்கையும் நம்ம கவர் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம தான் அடுத்தது ஒரு முதலமைச்சருக்கு தகுதியான ஆளுங்கிற ஒரு முடிமைக்கு முடிவுக்கு வந்துட்டு சீமான் வந்துட்டார். ஏன்னா இவங்களுக்கு ஒரு அலையன்ஸ் தேவை தான். நாளைக்கு வந்துட்டு அவங்க சைடில் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. திமுக சைடில் வந்துட்டு இப்போ அலையன்ஸ், இப்போ இருக்கிற அலையன்ஸ் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வந்துட்டு இவங்க வந்துட்டு இப்போவே தயாராகிட்டாங்க, களம் அமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதோட வந்துட்டு போகிற போக்கில் வந்துட்டு விஜய் கூட்டு சேர்த்திக்கிட்டா ரொம்ப அற்புதமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப யோசனை பண்ணுறாரு. விஜய் வந்துட்டு அவ்வளவு ஈஸியாக வந்துட்டு இவங்களோட நிச்சயமாக அவரும் கூட்டணியில் தான் வருவார். ஆனால் பட் இவங்க கூட்டணியில் வருவாராங்கிறது வந்துட்டு ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா தனிச்சு நின்று அவரும் ஒன்றும் பெரிய சாதிக்க போகிறதில்ல. அதனால் அவர் முடிவு எப்படி இருக்குன்னு தெரியல. பட்டு இவர் வந்து இப்போவே ஒரு துண்டை விரிக்க ஆரம்பிச்சிட்டாரு சீமான். விஜய் வந்துட்டு தம்பி எங்கூட தான் கூட்டணிக்கு வருவான், அப்போ இப்படி ஒரு கூட்டணி அமைச்சா ரொம்ப நம்ம வந்து ஈஸியாக திமுகவை தோக்கடிச்சிடலாங்கிற ஒரு நம்பிக்கை வந்துட்டு சீமானுக்கு வந்துருச்சு. இவங்களும் ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருந்ததுனால நாமளும் ஒரு கூட்டணிக்கு சீமானே வரும்போது நாமளே இதை ஏற்றுக்கிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் மரியாதையாக இருக்குன்னு எடப்பாடியும் கொஞ்சம் யோசனை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இதில் டபுள் welcome இந்த பிரேமலதாவை பொறுத்த வரைக்கும் யா சீமான் வர்றது வந்துட்டு ஒரு வகையில் டபுள் வார்ம் welcome கொடுத்து அந்த அம்மா வரவேற்கிறாங்க, வரவேற்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
சீமான், பிரேமலதா விஜயகாந்த், எடப்பாடி, இன்னும் விஜயும் கூட அவங்க எல்லாம் ஏதாச்சும் வற்புறுத்தி மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒரு வற்புறுத்தி சீமா இவரை விஜயகாந்த் சாரி விஜயும் சேர்த்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பர்சன்ட் இருபத்தஞ்சி பர்சன்ட் இவங்கெல்லாம் ஒன்றா சேரும்போது நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு நல்ல பலமான கூட்டணியாக இருக்குது. இது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலி கொடுக்குற கூட்டணியாக தான் இவங்க அமைப்பாங்க. ஏன்னா இவங்க அடிபட்டிருக்கிறாங்க. இந்த அடிப்பட்டதனுடைய வேகத்தில் யார் வந்தாலும் கூட்டு சேர்த்துக்குவாங்க. இதுக்கு வேற வழி இல்லை. இது அரசியலை விமர்சிக்கணுங்கிறக்காக நான் சொல்ல வரல. இதை விட்டால் எடப்பாடி பழனிசாமிக்கு சீமானை விட்டால் அவரே வரும்போது இதை விட்டுட்டாருன்னா அவருக்கு மைனஸ் ஆயிடு. அதனால் அவர் நிச்சயமாக சீமானை வந்துட்டு ஏற்றுக்குவாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அடுத்தது விஜய் அந்த மாதிரி ஒரு தான் தனிங்கிற ஒரு முடிவுக்கு போக மாட்டார். விஜய் வந்துட்டு அநேகமாக ராகுல் காந்தி அவர் ஒரு நல்ல நண்பு நட்பு வட்டாரத்தில் இருக்கிறதுனால விஜய்காந்த் விஜய் சாரி விஜய் விசஸ் விஜய் ப்ளஸ் ராகுல் காந்தி ஒரு அலையன்ஸை உருவாக்குறதுக்கு முயற்சிக்கலாம் அந்த சைடில். அதுக்கு முன்னாடி இவர் எல்லாம் ஒரு நல்ல யோசனை பண்ணி இவருங்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துடுச்சுங்க. இதெல்லாம் அந்த அரசியலில் வந்துட்டு அடிபட்டதனுடைய விளைவு சீமானுக்கு ஒரு நல்ல புத்தி கொடுத்துடுச்சு. இனி வந்துட்டு கூட்டணி தாங்கிற ஒரு முனி முடிவுக்கு வந்துட்டாரு. அந்த பக்கம் இருக்கிற திருமாவளவன்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படி இப்படியே போனால் அடுத்த தடவை திமுக தேர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு குறைவாக இருக்குங்கிற ஒரு காரணத்தினால திருமாவளவன் கூட வந்துட்டு எடப்பாடி கூட சேர்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. காரணம் சீட்டு அதிகமாக கேட்கலாம். அடுத்தது வந்துட்டு திமுக மேலே ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது நாளைக்கு திருமாவளவன் கூட வந்துடலாம். திருமாவளவன், சீமான், எடப்பாடி, பிரேமலதா ப்ளஸ் விஜய் இவங்கெல்லாம் ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்கு ஒரு சாத்தியமான ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு ஆகும்போது திமுக கூட பாமக போகிறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்குது. பரவாயில்ல, போகட்டும். இருந்தாலும் இப்படி ஒரு கூட்டணி அமைகிறதுக்கு அதிகபட்ச உச்சபட்ச வாய்ப்புகள் இருக்குது. சீமான் வந்து ஒரு சூழ்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. வர்றதுக்கு முன்னாடி எப்படி எப்படி எல்லாம் யார் யாரையெல்லாம் கம்தா நாம வந்துட்டு மேலே வரலாம் அப்படிங்கிற ஒரு தமிழ் தேசியவாதி வந்து இப்போ சிந்தனையில் மாறுதல் வந்துருச்சு. அதனால் இவர் இப்போ வந்துட்டு ஒரு மாறுபட்ட நிலைக்கு சீமான் தள்ளப்பட்டிருக்காரு. இந்த இடைத்தேர்தலில் இந்த ஒரு தொகுதியில் இவர் ஜெயிச்சு மட்டும் ஒன்றும் ஆக போகிறதில்ல. இருந்தாலும் வந்துட்டு ப்ளீஸ் ப்ளீஸ்னு கெஞ்சுறாருன்னா ஏதோ வந்துட்டு ஒரு முடிவுக்கு ஆயிட்டாருங்க. ஒரு துண்டை போட்டார். நான் வாலண்டரியாக போயிட்டு எடப்பாடிக்கு ஆதரவு கொடுக்குறாரு உண்ணாவிரதத்துக்கு. அந்த உண்ணாவிரதம் வந்து உருப்படி இல்லாத உண்ணாவிரதம். அதனால யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. கட்சிக்காரனுக்கு தான் டைம் டைம் லாஸே ஒழிய மற்றபடி வந்துட்டு அவர் எடப்பாடி உண்ணாவிரதம் இருக்கிறதுனால அங்கே வந்துட்டு கள்ளக்குறிச்சியில் வந்துட்டு எந்த மாறுதலும் வரப்போகிறதில்ல. அதே மாதிரி தமிழ்நாடு அரசும் ஒரு பெரிய இவர் எடப்பாடி பழனிசாமி உண்ணாவிரதம் இருக்கிறாருங்கிறக்காக ஒரு பெரிய பெருசாக அழட்டிக்கிற மாதிரி ஒன்றும் பெரிய அழட்டிக்க போகிறதில்ல.
அதனால் ஒன்றும் இல்லை. ஆனால் இது சீமானின் சூழ்ச்சின்னு தான் சொல்லணும். இந்த சீமானினுடைய வலையில வந்துட்டு இவங்க விழறாங்களா இல்லை அவங்களோட வலையில சீமான் விழறாராங்கிறத வந்துட்டு ஒரு சுவாரஸ்யமாக இருக்க போகுது. ஏன்னா முன்னாடியே அடிச்சு ஆரமா அடிச்சு ஆடுறதுக்கு தயாராகிட்டாங்க. இனி வந்துட்டு நேரங்காலம் இல்லை. இனி இருக்கக்கூடிய இந்த ரெண்டு வருஷ காலங்கிறத அது ஒன்றரை வருஷ காலமாக வச்சுக்கலாம். கடைசி ஆறு மாதத்தை வந்துட்டு நம்ம விட்டுடலாம். அதனால் அதுக்கு முன்னாடி வந்துட்டு சீமான் வந்துட்டு ஒரு சூழ்ச்சி பண்ணுறாரு. எப்படியாச்சும் கையை காலை பிடிச்சி விஜய் வந்து கூட்டணிக்குள்ளே கொண்டுட்டு வந்துடணும் தன்னுடைய கூட்டணிக்குள்ளே. அதேமாரி எடப்பாடி விசஸ் எடப்பாடி இந்த இது இவங்க இப்போ இவங்கெல்லாம் வந்துட்டு தாராளமாக ஒத்துக்குவாங்க. என்ன சீட்டு தானே, அதிகபட்ச சீட்டு ம முன்ன பின்ன ஒத்துக்குவாங்க. அப்படியே ஒரு ஒரு கட்டத்தில் அதிமுக இந்த ஒரு பீரியடு அனுசரித்து போனால் அடுத்த தடவை வந்து சீமானுக்கு அது முழு பலனை கொடுக்குன்னு நினைக்கிறாரு. விஜயகாந்த் இருக்கும்போது இதை அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஜெயலலிதாவை கொஞ்ச காலத்துக்கு இவர் வந்து விஜயகாந்த் அனுசரித்து போனார்னா பிற்காலத்தில் வந்துட்டு அதிமுகவே வந்து விஜயகாந்துக்கு விஜயகாந்துக்கு பின்னாடி வந்துரு, அவர் ஈஸியாக முதலமைச்சர் ஆயிடுவாங்கன்னு அப்படி ஒரு ஃபார்முலா அப்போ இருந்தது விஜயகாந்த் இருந்த காலகட்டங்களில். அது நடக்காமல் போயிடுச்சு. அதே ஃபார்முலாவை விஜயகாந்த் என்ன ஃபார்முலாவை விஜயகாந்துக்கு இருந்ததோ அதே ஃபார்முலாவை வந்துட்டு இப்போ நயவஞ்சகத்தில் சீமானுடைய நயவஞ்சகத்தின் வழியாக வந்துட்டு ஒரு ஒரு கூட்டணி அமைக்கலாங்கிறதுக்கு ஒரு திட்டம் போட்டார். இந்த நூறு சதவீதம் சீமான் இந்த தடவை கூட்டணியில தான் கூட்டணியில தான் அடுத்த தேர்தலை சந்திப்பார். காரணம், இதுவரைக்கும் சொல்லிட்டு வந்த வீர வசனங்கள் எல்லாம் வந்து தவிர்க்கப்பட வேண்டும். வேற வழி இல்லை. நம்ம ஒரு இதில் பேசுகிறோம், அவரோட சூழ்நிலையில் நின்று பார்க்கும்போது நிச்சயமாக வந்துட்டு அவருக்கு ஒரு அலைன்ஸ் நல்லதோ கெட்டதோ இனிமேலும் வந்துட்டு நம்ம ரொம்ப ஒரு கொள்கை அது தீவிரம் அது இதுன்னெல்லாம் பண்ணிட்டு தமிழ் தேசியம் அது இதுன்னெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தால் இனி வேலைக்காகாது. அதையெல்லாம் ஒரு மூட்டை கட்டி ஒரு ஒரு மூலையில் வச்சுட்டு நம்ம அடுத்த தேர்தலில் வந்துட்டு கூட்டணி சந்திப்போங்கிறதுக்கு ரொம்ப தார்மீகமாக பொறுப்பேற்றுக்கிட்டாரு. வாண்டடாக வந்துட்டு பொறுப்பேற்றுக்கிட்டு நான் உங்களை ஆதரிக்கிறேன், நீங்கள் என்ன ஆதரிங்க, நாளைக்கு நம்ம வந்துட்டு ஒன்றா போயிடலாம் வர சட்டசபை தேர்தல் அப்போ தான் வந்து இது சாத்தியங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டார். இதில் வந்துட்டு ஏறக்குறைய வந்துட்டு இது வேற வழி இல்லை. இந்த அரசியல் அரசியலில் வந்துட்டு அனாதையாகிறதுக்கு முன்னாடி ஒரு கடைசி ஆயுதம், ஒன்றுமே இல்லைங்கிறத விட ஏதோ ஒன்று ஆகலாம். இப்போ சும்மா இருக்கிறோம், இப்போ முதலமைச்சர் இல்லை, இப்போ எடப்பாடி முதலமைச்சர் இல்லை, இப்போ எடப்பாடி வந்துட்டு எம்பிஸில் எம்பி ஒரு ஒரு எம்பி கூட ஜெயிக்கல, இவரும் ஜீரோ அவரும் ஜீரோ, ஆல் ஜீரோ ஒன்றா சேர்ந்தாக்க ஏதாச்சும் நம்ம வந்துட்டு ஒரு ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தலாங்கிற ஒரு முடிவுக்கு நயவஞ்சகமாக ஒரு முடிவுக்கு வந்துட்டார் சீமான்.
பார்க்கலாம். இந்த நயவஞ்சக வலையில் வந்துட்டு நிச்சயமாக வந்துட்டு ஒரு ஆதாயம் இவங்க சேரும்போது நிச்சயமாக ஒரு ஆதாயம் இருக்குது, இல்லைன்னெல்லாம் சொல்ல முடியாது. சீமானுக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீத ஓட்டு வங்கி இருக்குது. அதே மாதிரி அதிமுகவுக்கு ஒரு குறிப்பிட்ட சதவிகித ஓட்டு வங்கி இருக்குது. அதே மாதிரி விஜயகாந்த் மேலே இருக்கிற கிரேஸில் இப்போ வந்து சீமானெல்லாம் சேரும் பொழுது இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வந்து பிரேமலதாவுக்கு வந்துட்டு ஒரு பாசிட்டிவாக மாறு. அப்போ இந்த வைப்ரேஷன் வந்துட்டு மக்களும் வந்துட்டு இன்னொரு ரெண்டு வருஷ காலத்தில் வந்துட்டு திமுக மேலே இன்னும் கொஞ்சம் நிறையா வெறுப்பாயிடுவாங்க. இவையெல்லாம் ஒன்றா சேரும்போது இவையெல்லாம் நிச்சயமாக வந்துட்டு எடப்பாடி எடப்பாடிக்கு ஒரு ப்ளஸ்ஸாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எடப்பாடி பயன்படுத்திக்குவாருன்னு, இந்த வாய்ப்பை வந்து நிச்சயமாக பயன்படுத்திக்குவாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ராமதாஸ் அவர் இல்லைன்னா கூட இந்த அலையன்ஸ் வந்து மிகப்பெரிய ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது ஒரு நல்லா தெரியுது, தெள்ள தெளிவாக தெரியுது. ஆனால் பட் அவ்வளவு ஈஸியாக வந்துட்டு விஜய் வந்துட்டு சீமானை அனுசரித்து போவாராங்கிறது வந்துட்டு நைன்டி நைன் பர்சன்ட் சாத்தியம் இல்லை. ஆனால் நிச்சயமாக அவரும் ஒரு அலையன்ஸ் வழியாக தான் போவார். காரணம் என்னென்னா, விஜய் வரும் பொழுது அவர் ஒரு அலையன்ஸ், அது எப்படி இருக்குன்னு கணிக்க முடியல. அவர் நிச்சயமாக ராகுல் காந்தி அண்டு விஜய் வந்துட்டு ஒரு நிச்சய ஸ்ட்ராங் அலையன்ஸாக இருப்பாங்க. இது வந்துட்டு ஸ்டாலினுக்கு எதிரான ஒரு போர்க்குரலாக மாறுமா, இல்லை உதயாநிதி அந்த காலகட்டத்தில் அந்த விக்கெட் அங்கே ஸ்டாலின் விக்கெட் இல்லாமல் இந்த உதயாநிதிக்கு நேர் எதிராக வந்துட்டு இவங்க வந்துட்டு போர்க்களத்தில் நிற்பாங்களான்னு தெரியல. அடுத்த தேர்தல் வந்துட்டு உதயாநிதி விசஸ் இந்த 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 அலையன்ஸாக இருக்குமா, இல்லை வந்துட்டு திமுக விசஸ் இந்த அலையன்ஸாக இருக்குமாங்கிறத பார்க்கணும். நிச்சயமாக ஒரு மாறுதல் வரும். இந்த தேர்தல் களம் இப்போவே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது இடைத்தேர்தல்னு நம்ம விளையாட்டை எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுலேயே ஒரு அச்சாரத்தை போட்டுட்டாரு. யாரு? சீமான் வந்துட்டு ஒரு பெரிய அச்சாரத்தை போட்டுட்டாரு. இறங்கி வரமாட்டேன் இறங்கி வரமாட்டேன்ட்டு இருந்தவர் நான் ஏறி போறேங்கிற லெவலுக்கு வந்துட்டாரு. தேர் ஏற ஆரம்பிச்சிட்டாரு. அதனால நிச்சயமா வந்துட்டு அரசியல் வந்துட்டு பாதை மாறிடுச்சு. வர்ற தேர்தல் வந்துட்டு சட்டசபை தேர்தல், தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் மிகப்பெரிய ஒரு மாறுதலை கொடுக்குங்கிறதுல சந்தேகம் இல்லை. பார்ப்போம். இனியும் மாடுகள் பிரிஞ்சு போகாது. எல்லா மாடுகளும் ஒன்றா இணையும் போது நிச்சயமாக வந்துட்டு இப்போ இருக்கிற ஆன்டி இன்கம்பன்சி வந்து திமுகவை வந்துட்டு அதே அது தோத்து போகிறதுக்கு உண்டான வழியை பண்ணிருன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், நடக்கட்டும். இதுதான் அரசியலில் வந்துட்டு எது எப்படின்னு சொல்ல முடியாது. யார் எந்த எந்த சூழ்நிலையில் எப்படி இருப்பாங்கன்னு கணிக்க முடியல. இப்போ ஒரு கணிப்புக்கு ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு வடிவம் கொடுத்துட்டாங்க. இது ஒரு பெரிய மாற்றத்துக்குண்டான மாற்றத்துக்குண்டான ஒரு முடிவுன்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம், வேற வழி இல்லை. அரசியலில் வந்துட்டு இப்போ இருக்கிற க இதில் வந்து சகதியில் வந்துட்டு இதில் நல்லது கெட்டது எதையுமே நம்ம பார்க்க முடியல. நம்ம பேசிக்கிட்டு இருந்த இதுக்கெல்லாம் மாறாவே வந்துட்டு எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடுச்சு.
இப்போ தேர்தல் ஒன்று தான், வர்ற இடைத்தேர்தல் எப்படி முடிஞ்சிடும். இடைத்தேர்தலில் நூறு சதவீதம் வந்துட்டு திமுக ஜெயிச்சிடும். ஏன்னா எடப்பாடி ஆதரவு கொடுத்தாலும் சரி, பிரேமலதா ஆதரவு கொடுத்தாலும் இவ சீமானுக்கு கொடுத்தாலும் சீமான் ஜெயிக்க போகிறதில்ல. இவங்களுக்குள்ளார ஒரு நட்புக்கு ஒரு நட்புக்கு இப்போ ஒரு அச்சாரம் போட்டாங்க. உறுதுணையாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவர் நன்றி சொல்கிறாரு, அவர் வாழ்த்து சொல்கிறாரு. இதெல்லாம் ஒரு நல்ல அரசியல் தொ இவங்களுக்குள்ளார ஒரு நல்ல இணக்கத்தை கொடுத்துருச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் அவரும் வந்துட்டு நீ அடுத்து அவர் வே அவர் பங்குக்கு அவர் செய்ய வேண்டியதை செய்வார். பார்க்கலாம், காலம் பதில் சொல்லும். இன்றைய விமர்சனம் அரசியலை இத்தோட நிறுத்திக்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம கரக்கோப்பியன் சேனல் நே நே பார்த்துட்டு இருக்கிறவங்க வந்துட்டு நம்ம சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணால் கொஞ்சம் ந நல்லா உட நல்லா இருக்கும். தயவு செஞ்சு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலினுடைய முன்னேற்றத்துக்கு கொஞ்சம் உதவுங்க. ரொம்ப நன்றி.